வணக்கம், ஈசிஆர்லேருந்து உங்கள் சதீஷுங்க. பார்த்தீங்கன்னா இப்போது ஒரு ஆறு ஏக்கர் நாற்பது சென்ட்டில் ஒரு சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டி ஒன்று பார்க்க போகிறோம். இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வர தார் ரோடுங்க இது. நல்ல அகலமான ரோடு. வாங்க நம்ம ப்ராப்பர்ட்டியை பார்க்கலாம். இதாங்க நம்ம பார்க்குற ப்ராப்பர்ட்டி. ஆறு ஏக்கர் நாற்பது சென்ட் இதுதாங்க. ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே வேர்க்கடலை போட்டிருக்காங்க. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இந்த ஆறு ஏக்கர் டோட்டலாக வேர்க்கடலை போட்டிருக்காங்க. ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு அதாவது மதுராந்தகம், மதுராந்தகத்துலேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக எட்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. நமக்கு மேல்மருவத்தூர் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஏழு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் வருங்க. அதான் அந்த ஃபஸ்ட்டு காட்டணும் பார்த்தீங்களா, அந்த ரோடு பார்த்தீங்கன்னா நமக்கு மதுராந்தகம் டு நம்ம மேல்மருவத்தூர் போகிற ரோடுங்க அது. நல்ல ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி, நல்ல சாயில், மண்ணும் அருமையான சாயில். என்ன போட்டாலும் அதில் நல்லா வளமாக வள வளரக்கூடிய சாயிலுங்க இது. டோட்டலாக ஆறு ஏக்கர் நாற்பது சென்ட்டு, ஒரு பெஸ்ட்டான ப்ராப்பர்ட்டி. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கிணறு இருக்குது, ஒரு Free Eb service ஒன்று இருக்குங்க. நல்ல தண்ணி வளமான கிணறு. அந்த கிணறையும் கடைசியாக பார்க்கலாம். இந்த மதுராந்தகம் சைடில் கேட்டிருந்தாங்க, நிறைய பையர்ஸ் கேட்டிருந்தாங்க இந்த போல் ப்ராப்பர்ட்டி. அவங்களுக்கு கண்டிப்பாக நல்லா ஷூட் ஆகக்கூடிய ப்ராப்பர்ட்டிங்க இது. டோட்டலாக ஆறு ஏக்கர் நாற்பது சென்ட்டில் ஒரு ஃபார்ம் லேண்ட் பண்ணக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி பார்க்குறோம். தார் ரோடு ஃப்ரண்டேஜ் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு அடி தார் ரோடு ஃப்ரண்டேஜ் இருக்குங்க நமக்கு. நம்ம ஃபஸ்ட்டு பார்த்த அந்த தார் ரோடு ஃப்ரண்டேஜ் முந்நூறு அடி குறையாமல் வருங்க. நல்ல பேப்பர்லாம் கிளியராக இருக்குது, டாக்குமெண்ட் கிளியர். ஸோ அதனால் ப்ராப்பர்ட்டி நல்ல ப்ராப்பர்ட்டி, ஏரியாவும் நல்லா டீசெண்டான ஏரியா. பக்கத்துலலாம் வீடுகள் இருக்குது. ஊரும் நல்ல ஊர் தான் இது. நம்ம பார்க்குற இந்த ப்ராப்பர்ட்டிக்கு கிணறு பார்த்திங்கன்னா அந்த வரைக்கும் பாருங்கள், இதுதான் கிணறு. பக்கத்தில் ஒரு கிணறு இருக்குது, ரெண்டு கிணறு இருக்குங்க. அந்த மோடு தெரியுது பாருங்கள், அங்கே ஒரு கிணறு ஒன்று இருக்குது. இது ஒரு கிணறுங்க. மொத்தம் ரெண்டு கிணறு. தண்ணி பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். நல்ல மண்ணுங்க இது. நல்லா இதில் இதில் பார்த்திங்கன்னா நம்ம மாமரம், தென்னங்கன்று, மாங்கன்று, சப்போட்டா, கொய்யா அது போல் கூட போட்டு நம்ம டெவலப் பண்ணலாங்க. அது போல் நல்ல மண், சூப்பரான மண். இதாங்க நம்ம பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டிக்கு இருக்கிற கிணறு இதுதாங்க. தண்ணிலாம் நல்லா சூப்பராக இருக்கும். எப்பயுமே இதே போல் தண்ணி இருக்குங்க. ஏன்னா பக்கத்தில் நமக்கு ஏரி இருக்குது, ப்ராப்பர்ட்டிக்கு கொஞ்சம் தள்ளி ஏரி இருக்குது. ஸோ அதனால் நமக்கு வந்து ப்ரா இது தண்ணிலாம் பிரச்சனை எப்பயுமே வராதுங்க.
நல்ல சூப்பரான ப்ராப்பர்ட்டி. ப்ரைஸும் பார்த்திங்கன்னா நமக்கு லோ பட்ஜெட் தாங்க இது. நல்ல ரீசனான பட்ஜெட்டில் தான் நமக்கு இந்த ப்ராப்பர்ட்டி சேலுக்கு வந்திருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டியோடைய ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஒரு சென்ட்டுடைய விலை நாற்பத்தி ரெண்டாயிரரூவாங்க. அதாவது ஒரு ஏக்கர் நாற்பத்தி ரெண்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. பேசலாம், பேசினா கண்டிப்பாக குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நல்ல ப்ராப்பர்ட்டி, மிஸ் பண்ணாதீங்க. நல்ல மதுராந்தகம் டு மேல்மருவத்தூருக்கு மிடில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. ஒரு வில்லேஜ் ரோட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. பாருங்கள், ப்ராப்பர்ட்டி பாருங்கள், அருமையான ப்ராப்பர்ட்டி. நல்ல மண்ணுங்க இது, சூப்பரான மண். இந்த மண்ணுக்கு நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம். ஓகே, இந்த ப்ராப்பர்ட்டி தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் என்னுடைய காண்டாக்ட் நம்பர் தரேன், கால் பண்ணுங்கள். Thank you.